அரித்மெட்டிக் ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். நான் வந்துட்டு பேசிக்காவே ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் ப்ரொஃபசர், அதனால அந்த அடிப்படையில சொல்றேன். இப்ப பாருங்க, திமுக கூட அத்தனை கூட்டணி கட்சிகள் இருக்கிறாங்க. அந்த கூட்டணி கட்சிகள்லாம் எப்படிப்பட்ட கூட்டணி கட்சிகள்னா கொத்தடிமையிலும் கொத்தடிமை. கூட்டணின்னா என்ன செய்யணும்? தேர்தல் நேரத்துல கூட்டணியா இருக்கணும். தேர்தல் முடிஞ்சு அரசாங்கம் ஏதாச்சும் தவறு செஞ்சதுன்னா அதை சுட்டி காட்டணும். நீங்க காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், சிபிஐ சிபிஐ எம்மா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், திருமாவளவன் வைகோவா இருக்கட்டும், முஸ்லீம் லீக் கட்சியா இருக்கட்டும், ஒருத்தராவது இந்த திமுக அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய தவறுகளை வந்துட்டு சுட்டி காமிச்சு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கவே முடியாது. திருமாவளவன் சார்பில் அவரோட மொழியில சொல்ல போனா ஒரு தோழமை சுட்டல் கூட கிடையாது. எல்லாமே இப்ப திமுக stalin வந்துட்டு 1 + 1 = 3னா சரி அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு கொத்தடிமை போல இருந்து அவங்க செய்யறது அத்தனையும் சரின்றாங்க. நடக்கிற அட்டூழியத்தை பத்தி வாய் திறக்கிறதே இல்லை. அதனால ஒவ்வொரு கூட்டணி கட்சிக்கு இந்த உனக்கு ரெண்டு, இந்த உனக்கு ரெண்டு, இந்த உனக்கு ரெண்டு அப்படி தூக்கி வீசி அவங்க எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு தேர்தலை சந்திக்கிறாங்க. அப்ப என்ன ஆகும்? ஒவ்வொரு கட்சியிலையும் தொண்டர்கள் இருப்பாங்க, அவங்களோட சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. அவங்கள பொறுத்தளவு கட்சி என்ன முடிவெடுக்குதோ அதுக்கு அப்படியே கட்டுப்படுவாங்க. இப்ப திமுக கூட கூட்டணி அப்படின்னா திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, மாத்தி ஓட்டு போடவே மாட்டாங்க. இப்படி பல கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கிறதால ஆட்டோமேட்டிக்கா திமுக ஜெயிக்கும் தான். இது கிட்டத்தட்ட தேர்தலுக்கு முன்னாடியே நிறைய நியூட்ரலா யோசிக்கக்கூடிய நிறைய பேருக்கு தெரியும். அரசியல் கட்சிகள் அதையும் தாண்டி போராடி பாக்குறாங்க. இப்ப நீங்க அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி பார்த்தா அங்க அதிமுக தான் பெரிய கட்சி. அப்புறமா பாத்தீங்கன்னா விஜயகாந்த் இருக்கும்போது dmk ஓரளவுக்கு பெரிய கட்சியா இருந்துச்சு. இன்னைக்கு அது 2% கூட வாக்கு இல்லாத ஒரு கட்சி ஆயிடுச்சு. அங்க கூட்டணியில வேற யாரும் கிடையாது. இந்த சைடு பார்த்தோம்னா bjpயும் பிஎம்கேவும் தான் ஓரளவுக்கு பெரிய கட்சிகள், மத்தவங்க எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் சின்ன சின்ன கட்சிகள் தான். அப்போ திமுக தலைமையிலான கூட்டணியை கம்பேர் பண்ணும்போது அதிமுக bjp தலைமையிலான அந்த ரெண்டு கூட்டணியும் பார்த்தோம்னா அரித்மெட்டிக் அளவுல அந்த அளவுக்கு பெரிய கூட்டணி கிடையாது. மக்கள் செல்வாக்கு அதிகமா இருக்குது. ஆனா பார்த்தோம்னா கூட்டணி அப்படின்னு வரும் பொழுது பெரிய கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து போட்டி போடல அப்படிங்கறதால அங்க திமுக சைட்ல இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஒன்னா இருக்கிறதால அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஓட்டு அதிகமா போடுச்சு. அவங்களோட தொண்டர்கள், அவங்களுடைய ஆதரவாளர்கள் கொஞ்சம் பொதுமக்கள்ல கொஞ்சம் பேர், ஏன்னா இந்த திமுக காசு எல்லாம் கொடுக்குறாங்க, இதெல்லாம் உண்மை. திமுக காரங்க வெளில என்ன சொல்லலாம், நாங்க காசு கொடுக்கல ஆகும்னு சொல்லி என் காது படவே பல பேர் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு ஓட்டுக்கு 500 ரூபாய் திமுக கொடுத்தாங்க அப்படி சொல்லி. ஏழை எளிய மக்கள் என்ன பண்ணுவாங்க, டெய்லியும் அவங்க கூலிக்கு போனதான் 300 ரூபாய் 400 ரூபாய் சம்பளம். அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. திமுக வந்துட்டு கோடி கோடியா கொள்ளடிச்சு அந்த பணத்துல நமக்கு 500 ரூபாய் கொடுக்குறான் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியாது. திமுகவோட அமைச்சர் பிடிஆர் அவர்கள் சொன்னது போலவே திமுகவுல வந்துட்டு stalin ஓட மகனும் மருமகனும் சேர்ந்து 2 வருஷத்துல 30,000 கோடி ரூபாய் சம்பாதிச்சிட்டாருன்னு சொல்லி திமுக அமைச்சர் பிடிஆரே சொன்னார். 2 வருஷத்துலயே அவ்வளவு சம்பாதிச்சாங்கன்னா இப்ப 3 வருஷம் முடிஞ்சு போச்சு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஒரு 45,000 கோடி ரூபாய் சம்பாதிச்சிருப்பாங்க. அவ்வளவு காசு வச்சிருக்கிறாங்க. அதுல இருந்து மக்களுக்கு ஒரு 500 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த விஷயம்லாம் தெரியாத மக்கள், ஏழை மக்கள், எளிய மக்கள் பாவம் இல்லையா? அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, சரி கை நீட்டு காசு வாங்கிட்டோம், நாம அவங்களுக்கு ஓட்டு போடணும். மக்கள் நேர்மையானவர்கள், நாம காசு வாங்கிட்டு அவங்களுக்கு ஓட்டு போடாம விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க ஓட்டு போட்டிருப்பாங்க ஒழிய மத்தபடி இந்த திமுகவோட வெற்றி என்பது மக்களோட ஆதரவால கிடைச்ச வெற்றி இல்ல. உண்மை என்னன்னா தமிழக மக்கள் திமுகவுக்கு எதிராக தான் வாக்களிக்கிறாங்க. அதனால தான் போன தேர்தலில் வாங்கின வாக்கு சதவீதத்தை விட 7% இந்த தேர்தலில் திமுக கம்மியா வாங்கியிருக்கு. மத்தபடி கூட்டணி கட்சிகள் நிறைய பேர் இருக்கிறதால ஒவ்வொரு தொகுதியிலையும் அவங்க ஆட்கள் இருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்கா ஓட்டு கொஞ்சம் அதிகமா கிடைச்சு ஜெயிச்சிருக்காங்க ஒழிய சதவீதத்தின் அடிப்படையில் பார்த்தோம்னா திமுக முன்னாடி இருந்ததை விட இந்த முறை 7% குறைந்து இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் பாருங்க, கண்டிப்பா 5% கீழே தான் திமுக ஓட்டு வாங்கும். மிகப்பெரிய தோல்வியை தழுவும். நிச்சயமா எல்லா தொகுதியிலும் டெபாசிட்டை இழக்கும். ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு கொதிச்சு போயிருக்கிறாங்க stalin அரசாங்கத்து மேல.